எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, தக் லைப் திரைப்படத்துடைய நிலவரம் என்ன, கலெக்ஷன் ரிப்போர்ட் என்ன, அதே மாதிரி படம் வந்து நிஜமாலுமே நல்லா தான் இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலவரத்தை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறோம். முதல் நாள் வந்து நம்ம ரிவ்யூ போடும்போதே சொல்லிட்டோம், படம் வந்து எதிர்பார்த்த ஒரு இடத்த நோக்கி நகரவே இல்லை, கதை வந்து ரொம்ப அழுத்தமான ஒரு ஃபீலிங்கில் வந்து இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிசி சென்டரில் சுத்தமாக அடி வாங்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏ சென்டர்லையும் செம்மையான ஒரு அடி வாங்கியிருக்கு. எந்த அதே மாதிரி ஓவர்சீஸ்லேயும் பெரிய அடி வாங்கியிருக்கு. ஏன்னா எந்த ஒரு ரசிகர்களுமே திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலவரத்தில் வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். கமல் சாரும் மணிரத்னம் சாரும் தன்னுடைய கதை சொல்லும் பாணியை வந்து மாற்றிக்க கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துலையுமே மணிரத்னம் சாராக இருக்கட்டும் கமல் சாராக இருக்கட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணும்போதோ இல்லை மணிரத்னம் சார் தனியாக படம் பண்ணும்போதோ அவங்க எடுக்கிற கதை கரு வந்து ரொம்ப பலமான பலமானதாக இருக்கும். இப்போ தளபதி படம்னு வச்சுங்களேன், துரியோதனன் அதுக்கப்புறம் கர்ணன் அப்படிங்கிற ரெண்டு பேர்த்துடைய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அழுத்தமான ஒரு கதை அம்சம் இருக்கும். நாயகன் படத்தில் வந்து வரதராஜ முதலியாருடைய கதையை வந்து எடுத்து படம் பண்ணுறாங்க. பாம்பேயில் வந்து பார்த்திங்கன்னா பாபர் மசூதி இடிப்பை பற்றி, இந்து முஸ்லீம் சண்டையை பற்றிலாம் வந்து படம் பண்ணாங்க. அதனால மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் பயங்கரமாக இருந்துச்சு. கன்னத்தை முத்தமிட்ட படம்லாம் சொல்லவே தேவையில்ல, பயங்கரமான ஒரு லெவலில் வந்து படம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிலாம் எதிர்பார்த்த மணிரத்னம் சார் அப்புறம் கமல் சார் அப்படிங்கிற ரெண்டு பேர்த்துடைய இடத்துல இருந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கதையை எதிர்பார்க்கும் போது ரொம்ப இம்மெச்சூர்டாக ஒரு கதையாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அழுத்தமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இல்லை. அது வந்து அதுக்காக எழுதப்பட்ட வசனங்களோ எதுவுமோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய இம்பேக்ட் வந்து உருவாக்கலை. சுஜாதா சாருடைய அந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை வந்து மணிரத்னம் சார்கிட்டையும் கமல் சார்கிட்டையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா ஹேராம் படத்துக்கு மிக அற்புதமாக வந்து எழுதியிருப்பார். ஸோ ஆனால் அந்த ரைட்டிங் ஸ்கில்லை வந்து இந்த படத்தில் வந்து நம்மளால் பார்க்க முடியல. கமல் சார்னாலேயே பல படங்கள் அதை பண்ண முடியல. மன்மதன் அம்பு படம் படத்தில் வந்து பண்ண முடியல, உத்தம வில்லன் படத்தில் வந்து பண்ண முடியல. அதாவது எல்லா படங்களுக்குமே ஒரே மாதிரி ரொம்ப அற்புதமான கதையம்சத்தில் வந்து எழுதிட முடியாது. அதுக்கான ஒரு டைரக்டருடைய அந்த இம்பேக்ட் இருக்கணும். அதே மாதிரி வசனகர்த்தா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஆட்களாக இருப்பாங்க. இப்போ அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வந்து நம்முடைய கமல் சார் வந்து எழுதினார் அப்படின்னா, பஞ்சதந்திர படமாக இருக்கட்டும், இந்த படங்களை எழுதினார் அப்படின்னா அதுக்கு வந்து கிரேசி மோகன் சாருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு. ஸோ அவருடைய அந்த ரைட்டிங் ஸ்கில் அப்படின்லாம் உள்ளே இருந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து ஒவ்வொரு டைம்லேயுமே பாலச்சந்தர் சாருக்கு வந்து விசு சார் வந்து நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காரு, பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர்லாம் இருந்தாங்க. ஸோ இப்போது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே பெரிய பெரிய இயக்குநர்கள் வந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கு உண்டான மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்களுக்கான சரியான ரைட்டர்ஸ் வந்து உள்ளே இல்லை, வசனகர்த்தாக்கள் உள்ளே வந்து இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். அடுத்த ஜென்ரேஷன் ஆட்கள் வந்து வசனங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிலிம் மேக்கிங்க்கு அந்த மாஸ் மூமெண்ட்டுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போயிட்டுருக்காங்க. ஸோ இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே அந்த மாஸ் எலிமெண்ட்டை நோக்கி நகர்ந்துருச்சு. வசனங்களை நோக்கியோ இல்லை திரைக்கதையுடைய அந்த பழைய மெத்தடை வச்சு வந்து இப்போ வந்து பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் தொய்வடைகிறதுக்கான காரணமாக இருந்திருக்கு. கலெக்ஷன் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் திரைப்படம் வந்து முதல் நாள் முப்பத்தாறு கோடி என்னமோ சம்திங் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. படம் ஓவராலாக வந்து நூற்றம்பது கோடி வந்தாலே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. படத்துடைய பட்ஜெட் முந்நூறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நூற்றம்பது கோடி தான் வருதுன்னா மிகப்பெரிய தோல்வியை நோக்கி வந்து படம் நகர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப வருத்தமான விஷயம். ஆந்திராவில் வந்து பதினெட்டு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க தேட்டர் ஓனர்ஸ். ஆனால் ஒரு கோடி தான் முதல் நாள் வந்திருக்கு. ஸோ இப்போ அடிச்சு பிடிச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி வந்திருக்கலாம் இப்போ இப்போ வரைக்கும். ஸோ மீதி பதினஞ்சு கோடி வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்டஃப் வந்து படத்துக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஆந்திராலையும் பெரிய அளவுக்கு படம் வந்து ரிசீவ் பண்ணப்படலை, கேரளாலையும் ரிசீவ் பண்ணப்படலை, கர்நாடகாலையும் ரிசீவ் பண்ணப்படலை. நார்த் இந்தியாவில் வந்து எதிர்பார்த்தாங்க, டெல்லி சம்மந்தப்பட்ட காட்சிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அதுவும் வந்து சரியாக எடுபடாமல் போயிடுச்சு. ஏன்னா இப்போது அஃப்சல் அஃப்சல் அலிகான் ஏதோ சம்திங் ஒரு ஆக்டர் இருப்பார், மிர்சாப்பூர்னு சொல்லி ஒரு சீரீஸ் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து நடிக்க வச்சிருந்தாப்புல, அதாவது இந்த வில்லனுடைய பையனாக வந்து நடிக்க வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் வந்து மிர்சாப்பூரில் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தார். குட்டு பாயின்னு சம்திங் ஒரு பர்ஃபார்மன்ஸு. அந்த மிர்சாப்பூருங்கிற அந்த வெப் சீரிஸுக்குள்ளே இருந்த அந்த கேங்ஸ்டர் சம்மந்தப்பட்ட அழுத்தமான விஷயங்கள் கூட இந்த படத்தில் எதுவுமே இல்லை. அதாவது ஒரு வெப் சீரிஸுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸு கூட ஒரு படத்துக்குள்ளே வரலைன்னா அப்போ ஆடியன்ஸ் எப்படி அந்த படத்தை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிச்சாகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள்னால தான் படம் வந்து சுத்தமாக எடுபடாமல் போயிடுச்சு. ஓவர்சீஸில் அடி வாங்கினது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஓவர்சீஸில் இருக்க ஆடியன்ஸ்லாம் ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி கதைகளை வந்து ஏற்றுப்பாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ரசிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களாலேயே வந்து இந்த படத்தை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மெட்டீரியலாக பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் ரொம்ப விஷயமா இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த த்ரிஷா சம்மந்தப்பட்டவங்களுக்கான ஒரு அந்த கேரக்டருக்காக வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற விதம்லாம் வந்து மக்கள் பெரிய அளவுக்கு வந்து ரசிக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு கதையில் புதுமையை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ண விஷயம் அது சரியாக வந்து எடுபடலை. ஹாலிவுட்டில் அது பண்ணால் எடுபட்டிருக்குமே தவிர இங்கேயெல்லாம் அதெல்லாம் எடுபடுமான்னு எனக்கு தெரியல. அப்படியே நீங்கள் ஹாலிவுட்லேயே இந்த படத்தை வந்து இங்கிலீஷில் எடுத்து பண்ணியிருந்தாலும் கூட கதை அழுத்தமாக இல்லாமல், ஸ்க்ரீன் பிளே அழுத்தமாக இல்லாமல் எந்த ஒரு லாங்குவேஜில் எடுத்தாலுமே படம் வந்து இம்பேக்டை உருவாக்கியிருக்காது. ஸோ தக் லைஃப் திரைப்படம் வந்து கொஞ்சம் சோகமான ஒரு லைஃப்பை நோக்கி வந்து நகர்ந்து போயிட்டுருக்குது. கமல் சாரு தன்னை வந்து ஒரு மறுசீரமைப்பு பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. கல்கி திரைப்படம் தான் அவரை மறுபடியும் காப்பாற்றும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கல்கி திரைப்படத்தில் இருக்கிற அந்த கேரக்டர் தான் பயங்கரமாக இருக்கும். அதுக்கும் பெரிய ஒரு முட்டுக்கட்டைகள் வந்து உருவாகிருக்கு. ஏன்னா எல்லாத்தோடைய கால் ஷீட்டுமே ஓரளவுக்கு அசம்பிள் பண்ணிட்டாங்க. ஆனால் பிரபாஸுக்கு வந்து இப்போ கால் ஷீட்டே இல்லையா. இப்போ பிரபாஸ் கால் ஷீட் இல்லாதனால கல்கி திரைப்படம் வந்து உடனே கல்கி டூ வந்து உடனே ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுவும் கமல் சாருக்கு உடனே கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அடுத்த படம் வந்து அனல் அரசு கூட ஒரு படம் பண்ணுறாப்புல, ஆக்ஷன் ஓரியன்ட் ஒரு படம் பண்ணுறாப்புல. அந்த படத்தில் என்ன இம்பேக்ட் உருவாக்குறாரோ அதை பொறுத்து தான் கமல் சார் வந்து பெரிய ரீச் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து தொய்வடைகிற ஒரு சூழ்நிலை வரும்போது கமல் சார் என்ன பண்ணுவார்னா ஒரு காமெடி சென்ஸ் உள்ள ஒரு லோ பட்ஜெட் படம் வந்து பண்ணுவார். அந்த காமெடி படம் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்த நோக்கி நகர்த்தும். ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே ஒரு படம் பண்ண போகிறாரா? சபாஸ் நாயுடுன்னு ஒரு பழைய படம் இருந்துச்சு, அதை ரீபூட் பண்ணி அந்த கேரக்டர் கூட பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்த்தாங்க. அவர் எதை ரொம்ப எதிர்பார்க்குறமோ அதை கமல் சார் பண்ண மாட்டார். அவருக்கு வந்து எது எக்ஸைட் பண்ணுதோ, அவர் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது அதை அவர் எதை ரொம்ப ரசிக்கிறாரோ அதை வந்து படம் பண்ணுவார். தன்னை எக்ஸைட் பண்ணுற விஷயத்தை வந்து ஆடியன்ஸும் எக்ஸி அப்படியே எக்ஸைட் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அது எல்லா நேரமும் நடக்காது. அது வந்து கமல் சார் வந்து இப்போ புரிஞ்சிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விக்ரம் டூவை வந்து உடனே சீக்கிரம் ஆரம்பிக்கிறது, கைதி டூக்கு அப்புறம் உடனே ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து உருவாக்குவார். அடுத்த படம் அனலரசு கூட பண்ணுற படம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அழுத்தமாக அதுக்காக வந்து நிறைய அன்பறிவு, சாரி அனலரசுன்னு சொல்லிட்டேன், அன்பறிவு இருக்காங்களா, அவங்களுடைய படத்தில் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்டையும் ரொம்ப உழைப்பையும் கொடுப்பார் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். மணிரத்னம் சாரும் அதே மாதிரி சிக்கிந்தர் படம் மூலமாக முருகதாஸ் சாரும், அதுக்கப்புறம் கேம் சேஞ்சர் இந்தியன் டூ படம் மூலமாக சங்கர் சாரும் ஒரு பெரிய பெரிய பின்னடைவை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ரொம்ப எதிர்பார்த்த, அதாவது தமிழ் சினிமாவே கொடிகட்டி பறந்த இந்த இயக்குநர்கள் வந்து அவங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு டவுன்ஃபாலை பார்த்துருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. ஏஆர் முருகதாஸ் சாருக்கு இந்த மதராசி படம் வந்தால் தான் அவருடைய லைஃபே மாறும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ தக் லைஃப் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடம் என்ன அப்படின்னா, வெறும் பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு வெறும் பேரை மட்டும் வச்சுருந்தா மட்டுமே பெரிய இம்பேக்ட் உருவாக்கிட முடியாது. சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னா இதை எல்லாத்தையும் தாண்டி அடுத்த கட்டத்து இளைஞர்களுக்கு கூட அடுத்த கட்டத்தில் வந்து கதை யோசிக்கிறவங்க, இந்த ட்ரெண்டுக்குள்ளே கதை யோசிக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க கூட ஒர்க் பண்ணால் தான் பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத எல்லா பழைய இயக்குநர்கள் எல்லாம் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சங்கர் சார் பழைய இன்டர்வியூவில் ஒன்று பார்த்தேன், அவர் வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. மணி சார் வந்து இதுக்கப்புறம் பாடம் படிச்சுப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் சார் ஓரளவுக்கு சிவகார்த்திகேயன் கூட வந்து படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் கொடுக்குற இம்பேக்ட் அவருடைய லைஃப்பை மாடி மாடிஃபை பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.